வணக்கம் அன்பான துலாம் ராசி நேயர்களுக்கு சித்திரை மாத ராசி பலன்கள் பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமையில் மாதம் பிறந்திருக்கின்ற திங்கட்கிழமை தாயின் அன்போடு இந்த மாதம் என்பது உங்களுக்கு பத்து தொழில் ஸ்தானத்திலேயே அமையப்பெற்று இந்த மாதம் துலாம் ராசிக்கு மூன்றாம் இடத்திலே லக்கணம் என்பது கோச்சார லக்கணம் ராசி துலாமிலேயே அமையப்பெற்று இருக்கின்றது. அற்புதமான ஏழாம் இடத்திலே லாபாதிபதி அமையப்பெற்றும் பத்தாம் இடத்ததிபதி ராசியிலே அமையப்பெற்று இந்த மாதம் என்பது திதி கிருஷ்ணபட்ச பிரதமை திதியிலேயும் கரணம் கவளவ கரணத்திலும் யோகம் வச்சிரம் யோகத்திலேயே யோக தேவதை வருணனை வழிபட்டால் கண்டிப்பாக இந்த மாதங்களிலே சூரிய பகவானின் அனுக்கிரகம் பரிபூர்ணமாக உங்களுக்கு லாபாதிபதி என்று சொல்லக்கூடியவர் துலாம் ராசியை நோக்கியும் பத்தாம் இடத்ததிபதி துலாம் ராசிக்கு ராசியிலே அமையப்பெற்ற இந்த மாதம் பரிபூர்ணமாக திங்கட்கிழமையில் பிறக்கின்றது என்பது உங்களுக்கு பத்தாம் இடம் தொழில் சார்ந்த காரியங்களிலே நல்ல மாற்றத்தை இந்த சித்திரை மாதம் என்பது உங்களுக்கு கொடுக்கின்ற ஒரு மாதமாக பதினோராம் இடத்ததிபதி பாதகாதிபதியாக இருந்தாலும் துலாம் ராசி லக்கணத்துக்கு அவர் உச்சம் பெற்று சந்திரனையும் சூரியனும் சந்திரனும் ஒன்றுக்கொன்று தொடர்பு பெற்று இந்த மாதம் பிறக்கின்றது என்பது தாய் தகப்பனின் உயர் அதிகாரிகளின் அன்பு ஆதரவுகள், அவர்களால் உதவிகள், ஒத்தாசைகள் நல்லதொரு மாற்றத்தை துலாம் ராசிக்கார நேர்களுக்கு இந்த சித்திரை மாதங்களிலே துலாம் ராசிக்கார நேர்களுக்கு லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் உச்சம் பெற்று இந்த மாதம் பிறக்கின்றது என்பது உங்கள் தொழில் பொருளாதாரத்திலே தகப்பனார்களிலே மதிப்பு மரியாதைகள் அந்தஸ்துகள் கூடுகின்றது. உயர் அதிகாரிகளையும் சந்திக்கக்கூடியதற்கும் நல்ல மாற்றத்தை துலாம் ராசிக்கார நேர்களுக்கு சூரியன் உச்சம் பெற்றது மட்டுமல்லாதது சூரியனும் சந்திரனும் ஒன்றுக்கொன்று பார்வை பெற்று இந்த மாதம் பிறக்கின்றது. அது மட்டுமல்ல, உங்களுக்கு கோச்சார லக்கணம் மூன்றாம் இடத்திலே அமையப்பெற்று மூன்றாம் இடத்ததிபதியும் மூன்றாம் இடத்துக்கு அவர் ஆறு எட்டு தொடர்பு இருந்தாலும் நல்லதொரு மாற்றத்தை உங்களுக்கு இந்த மாதங்களிலே துலாம் ராசிக்கார நேர்களுக்கு கொடுக்க போகின்ற ஒரு அமைப்பு. கிரக சேர்க்கை என்பது ஆறாம் இடத்திலே புதன் பகவானும் சுக்கிர பகவான், சனி பகவான், ராகு பகவான் என்று சொல்லக்கூடியவர் ஆறாம் இடத்தில் அமையப்பெற்று நாலு ஐந்து கூடியவர் சனி பகவானும் உங்களுடைய ஆறாம் இடத்திலே இருந்து பனிரெண்டாம் இடத்திலே கேது பகவானும் ஏழாம் இடத்திலே சூரிய பகவானும் அமையப்பெற்று அஷ்டமஸ்தானத்திலே குரு பகவான் மூணு ஆறு கூடியவர் ஒன்றுக்கொன்று பரிவர்த்தனை யோகம் என்பதும் இந்த சித்திரை மாதங்களிலே தொடர்கின்றது. சித்திரை முப்பத்தி ஓராம் தேதியிலிருந்து அவர் உங்களுடைய திரிகோணத்துக்கு மூணு ஆறு கூடியவர் செல்ல போகின்றார். சூரிய பகவான் இந்த மாதத்தில் சித்திரை மாதத்தில் அவர் ஏழாம் ஏழாம் இடத்திலே லாபாதிபதி அமையப்பெறுகின்ற ஒவ்வொரு தமிழ் மாதங்களிலும் சூரிய பகவான் முதல் மாதங்களிலே துவக்கி வைக்கக்கூடிய ஒரு மாதம் என்பது தமிழ் மாதமாக இருக்கின்றது. அந்த வகையிலே சூரிய பகவான் சித்திரை மாதம் என்பது உங்களுக்கு பலமாக ஏழாம் இடத்திலே இருந்து உங்களுடைய ராசியை பார்க்கின்ற அமைப்பு அற்புதமான அமைப்பு. பத்து குடையவர் சூரியனும் சந்திரனும் ஒருங்கே இணைந்து இந்த மாதம் என்பது பிறக்கின்ற இந்த மாதத்திலே சித்திரை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சித்ரா பௌர்ணமி வரப்போகின்றது. இந்த சித்ரா பௌர்ணமியிலே முருகனுக்காக எடுக்கப்படுகின்ற வள்ளி தெய்வானை என்று இந்த காவடியிலே தரிசனம் பெற்று தெய்வங்களின் தரிசனத்தை பெற்றுக்கொள்கின்ற நேர்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கின்றது. இந்த மாதம் என்பது சித்ரா பௌர்ணமி என்பது வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிற இந்த சித்ரா பௌர்ணமியிலே கலந்து கொள்கின்ற நேர்களும் நல்ல ஒரு மாற்றத்தை கண்டடையலாம். அந்த வகையிலேயே சித்ரா பௌர்ணமி இந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சித்திரை மாதம் நடைபெறுகின்றது. முப்பத்தி ஓராம் தேதி குரு பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு செல்ல போகின்றார். புதன் பகவானும் சித்திரை இருபத்தி மூணாம் தேதியிலிருந்து ஏழாம் இடத்தில் புதன் சூரியன் புதாதித்ய யோகத்திலே பாக்கியாதிபதி விரையாதிபதி என்று சொல்லக்கூடிய ராசியை பார்க்க போகின்றது. ஒட்டுமொத்தத்தில் துலாம் ராசிக்கு இனி வருகின்ற நாட்களிலே லாபாதிபதி பலம் பெறுகின்றது. அமைப்பு நல்ல அமைப்புகளே இருக்கின்றது. தகப்பனார்களால் உதவிகள், ஒத்தாசைகள், பெரிய மனிதர்களால் நல்லதொரு மாற்றத்தையும் உதவிகளையும் தொழில் சம்பந்தப்பட்ட இடங்களிலே இருக்கின்ற நேர்களுக்கும் சூரிய பகவான் உச்சம் பெற்று ராசியை பார்க்கின்றது. பத்தாம் இடத்ததிபதி சந்திர பகவானும் ராசியிலே இருந்து இந்த மாதம் பிறக்கின்ற காரணத்தினாலே முயற்சிகள் அனைத்தும் தித்திக்கின்றதும். ஆறாம் இடம் தொழில் வேலை என்று சொல்லக்கூடிய ஸ்தானங்களிலே மாற்றத்தை கொடுக்கின்றது. நாலு ஐந்து கூடிய பஞ்சமாதிபதியும் ஆறாம் இடத்திலிருந்து பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது பூர்வீகத்தை விட்டு வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய நேர்களுக்கும் கிடைக்கின்றது. குழந்தை பாக்கியம் இல்லாத நேர்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கப்பெறுகின்ற ஒரு அமைப்பு. இங்கே ராகு சனி பிடியில் இருந்தாலும் கூட இங்கே வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய நேர்களுக்கு இடமாற்றத்தை பார்க்கின்ற நேர்களுக்கு இடமாற்றம் இடமாற்றம் வேணும் என்று இதனால் வரையில் தடை தாமதத்திலே இருந்து கொண்டிருந்த நேர்களுக்கு இந்த சித்திரை மாதங்களிலே நீங்கள் எடுக்கின்ற உங்களுடைய ஆசை அபிலாசை என்று சொல்லக்கூடிய அதிபதி உச்சம் பெற்று இருக்கின்ற காரணத்தினாலே நீங்கள் எடுக்கின்ற ஆசைகளிலே நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்கின்றது. மூணு ஆறு கூடிய குரு பகவானுடைய பார்வையும் உங்களுக்கு நாலாம் இடத்திலே விழுகின்றது. மட்டுமல்லாதது பன்னிரெண்டாம் இடத்திலே விரய செலவுகள் சுப சுப செலவுகள் நடக்கின்ற ஒரு அமைப்பும் இருக்கின்றது. ஏழு குடையவரும் இரண்டு குடையவர் தன வாக்கு குடும்பஸ்தானாதி கலத்திர ஸ்தானாதிபதி சகோதரகாரகன் என்று சொல்லக்கூடிய ஒரு பத்தாம் இடத்தில் இருந்து உங்களுடைய நாலாம் இடத்து மட்டுமல்லாத ஐந்தாம் இடத்திலே பார்க்கின்றது என்பது வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடியதற்கும் குழந்தைகள் படிப்புகளுக்காக செல்லக்கூடிய நேர்களுக்கும் இந்த மாதங்களிலே உங்களுக்கு கிடைக்கின்றது. பத்தாம் இடத்திலே அவர் நீச்சமாக இருந்தாலும் அவர் ஸ்தான பலங்களிலே பத்தாம் இடத்திலே கேந்திர ஸ்தானங்களிலே இருந்து நாலாம் இடத்தையும் நாலாம் இடத்தையும் ஐந்தாம் இடத்தையும் பார்க்கின்றவர் என்பது நல்ல மாற்றங்கள் வீடு வாகன சொத்து சுகங்களிலே கிடைக்கப்பெறுகின்றது. ஏழாம் இடத்திலே இருந்து வரன் அமையாத நேர்களுக்கும் வரன் கிடைக்கின்றது. தகப்பனார்களால் உதவிகள், ஒத்தாசைகள், பெரிய மனிதர்களின் உதவிகள் கிடைக்கப்பெறுகின்றது. பெரிய தொழில்களிலே இருக்கின்ற நேர்களுக்கு இந்த மாதங்களிலே நல்ல மாற்றங்கள். கடந்த மாதங்களில் ஆறாம் இடத்திலே இருந்து பாவகிரகங்களின் பிடியில் சூரிய பகவான் இருந்தது என்பது தொழில் வேலைகளிலே இருந்தவர்களுக்கும் பொருளாதாரத்திலே ஒரு சில சட்ட சிக்கல்கள், ஏமாற்றங்கள், தடைகளை தடைகளை சந்தித்திருந்தாலும் இந்த சித்திரை மாதங்களிலே உங்களுக்கு அந்த மழை போல வந்தாலும் பனி போல போகின்ற ஒரு அமைப்பு என்பது இந்த மாதங்கள் உங்களுக்கு கிடைக்கின்ற அமைப்பு.
குருவின் அனுக்கிரகம் நாலாம் இடத்திலேயும் கிடைக்கின்றது. பன்னிரெண்டாம் இடம் சித்திரை மாதம் என்பது துலாம் ராசிக்கார நேர்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்க போகின்றது. கடந்த மாதங்களிலே பதினொன்று குடையவராக இருந்தாலும் மூணு நாலு குடையவராக இருந்தாலும் எல்லாமே ராகு பகவானுடைய பிடியிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஃப் ஆகி, அதாவது நல்ல மாற்றத்தை கூட்டு கிரகங்களின் சேர்க்கையிலே இருந்தது வந்துட்டு ஒன்பதாம் இடம் துலாம் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடம் விரய செலவுகள், ஏமாற்றங்கள், தடை சா தடைகள், தகப்பனார்களால் ஆரோக்கியத்தால் பாதிப்புகள் சந்தித்து கொண்டிருந்த நேர்கள் இனி வருகின்ற நாட்களிலே நல்ல மாற்றத்தை கொடுக்கின்றது. ராசிநாதன் வக்ரகதியில் இருந்து கொண்டிருந்த நிலைகள் மாறி புதன் பகவானும் வக்ர நிவர்த்தி, சுக்கிர பகவானும் வக்ர நிவர்த்தி. ஒட்டுமொத்தத்தில் கிரகங்களின் சஞ்சாரங்கள் என்பது சித்திர மாதத்திலே நல்ல மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு அமைப்பு. சுக்கிர பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்து இந்த மாதங்களிலே இந்த பதினாலாம் தேதியிலே வக்ர நிவர்த்தி அடைந்து அவர் பரிபூர்ணமாக உங்களுக்கு எட்டு கூடையவர் ஆறாம் இடத்தில் மறைந்து ஆறு எட்டு பரிவர்த்தனை இந்த மாதத்தில் கண்டிப்பாக நல்லா வேலை செய்கின்ற அளவுக்கு உங்களுக்கு எதிர்பார்த்த திருப்திகளை கொடுக்கின்றது. இங்கே மூணு ஆறு கூடையவர் எட்டாம் இடத்திலும் எட்டு குடையவர் ஆறாம் இடத்திலும் இது விபரீத ராஜயோகத்தை கொடுக்க போகின்ற அமைப்பு என்பது கடந்த ஒன்றரை மாதங்களிலே எதிர்பார்த்த தடை தாமதத்தையே சந்தித்துக் கொண்டிருந்திருப்பீர்கள். ஆனாலும் அந்த தடை தாமதம் இனி வருகின்ற நாட்களிலே இல்லை என்று சொல்கின்ற அளவிற்கு துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு லாபாதிபதி கேந்திர ஸ்தானங்களிலே பலம் பெற்று ராசியை பார்க்கின்றதும் பத்தாம் இடத்ததிபதி சந்திர பகவான் அமைய பெற்று இந்த மாதம் என்பது அமைகின்றதும் துலாம் ராசியிலே சந்திரன் சுவாதி நட்சத்திரத்திலே அமைய பெற்று இந்த மாதம் பிறந்திருக்கின்ற இந்த மாதங்களிலே இந்த சித்திரை மாதத்தை பொறுத்தவரை துலாம் ராசிக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்க போகின்றது. நாலு ஐந்து கூடிய பஞ்சமாதிபதி ஆறாம் இடத்துல பார்த்தாலும் கூட பூர்வீகத்திலே குலதெய்வங்களில் அருள் கிடைக்கப் பெறுகின்ற ஒரு அமைப்பு இந்த மாதங்களிலே உங்களுக்கு இருக்கின்றது. புதன் பகவான் பாக்கியாதிபதி இருந்து பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கின்றார். பன்னிரெண்டாம் இடம் என்பது துலாம் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்ததிபதி இங்கே நீச்ச பங்க ராஜயோகத்திலே இருந்து உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கின்றவர்களுக்கு பாக்கிய அதிபதி ஆரோ ஆரோக்கியத்திலே வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய நேர்களுக்கு கிடைக்கின்ற ஒரு அமைப்பும் இருக்கின்றது. ஏழாம் இடம் இரண்டு தனவாக்கு நல்ல மாற்றத்தை கோச்சார ராசி பலன்களிலே துலாம் ராசிக்கார நேர்களுக்கு கொடுக்கின்ற ஒரு அமைப்பு என்பது இங்கே சுக்கிர பகவானும் புதன் பகவானும் வக்ரகதியில் கடந்த மாதங்களில் இருந்தது என்பது ஆறாம் இடத்தில் இருந்தாலும் கடன் நோய் வம்பு வழக்குகளில் நல்ல மாற்றத்தை கொடுத்தாலும் ஒரு சில அவஸ்தைகளையும் அலைச்சல்களையும் சந்தித்துக் கொண்டிருப்பீர்கள். ஆரோக்கியத்தில் மருத்துவ செலவுகளை கண்டடைந்திருப்பீர்கள். தேவையில்லாத மருத்துவ செலவுகளையும் செய்திருப்பீர்கள். தொழில் வேலைகளிலே அலைச்சல்களும் இன்னல்களும் இடைஞ்சல்களும் பெரிய மனிதர்களின் அவமானங்களும் ஒரு சிலருக்கு இருந்திருக்கும். அந்த நிலைகள் இனி வருகின்ற நாட்களிலே இது அந்த பிரச்சனை என்பது மழை போல வந்தாலும் பனி போல போகின்ற ஒரு அமைப்பும் இருந்திருக்கும். அந்த வகையிலே இனி வருகின்ற நாட்களிலே உங்களுக்கு தொழிலாக இருந்தாலும் வேலைகளாக இருந்தாலும் லாபாதிபதி உச்சம் பெற்று நடந்துட்ட இந்த மாதங்கள் நல்ல மாற்றமும் சந்திர பகவானும் ராசியில் இருந்து அமைப்பெறுகின்றது ஒரு நல்லதொரு யோகத்தையும் இரண்டு ஏழு கூடியவரும் உங்களுடைய நாலாம் இடத்தையும் ஐந்தாம் இடத்தையும் செவ்வாயின் பார்வை என்பது பார்க்கின்ற அமைப்பு என்பது அற்புதமான நல்லதொரு மாற்றத்தை இங்கே பத்தாவது இடத்திலே ஐந்தாம் இடத்தை செவ்வாய் பகவான் நீச்சம் பெற்று உங்களுடைய ஐந்தாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது துலாம் ராசி இலக்கணத்தில் பிறந்தவர்கள் குழந்தைகள் வெளிநாடு வெளிசூர் செல்லக்கூடிய ஒரு நல்ல மாற்றம். அதே சமயத்தில் நீர்நிலை சம்பந்தப்பட்ட இடங்களிலே சற்று கவனமாக பார்த்து கொள்ள வேண்டியது. உங்களுடைய குழந்தைகளில் ஆரோக்கியத்தில் சற்று மருத்துவ செலவுகள் வந்து போகின்ற ஒரு அமைப்பும் துலாம் ராசி லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு இருக்கின்றது. மேலும் விவரங்கள் உங்களுக்கு குரு பகவானுடைய பார்வை துலாம் ராசிக்கு நாலாம் இடத்தை நாலாம் இடத்தை செவ்வாய் பகவானும் குரு பகவானும் பார்க்கின்றது. சனி பகவானுடைய பார்வை என்பதும் உங்களுடைய மூன்றாம் இடத்தை மட்டும் இல்லை, சனி பகவானுடைய பார்வை பன்னிரெண்டாம் இடத்தையும் பார்க்கின்றது. அவர் நாலு ஐந்து கூடியவர் வீடு வாகனம் சொத்து சுகங்கள் விற்கக்கூடிய வாங்கக்கூடியவர்களுக்கும் தொழில்களிலே இருக்கின்ற நேர்களுக்கும் கடந்த மாதத்தை விட இந்த மாதங்களிலே கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை கோச்சார கிரகங்கள் துலாம் ராசிக்கு நல்ல மாற்றத்தை கோச்சார கிரகங்கள் இந்த சித்திரை மாதங்களிலே அற்புதமான இரண்டாம் இடம் தனவாக்கு குடும்ப ஸ்தானாதிபதி நீச்சமாக இருந்தாலும் குடுக்கல் வாங்கல்களில் நீச்சமாக இருக்கின்றதுனாலே அவர் பத்தாம் இடத்தில் தொழில் வேலைகளில் இருக்கின்றவர்களுக்கும் குடுக்கல் வாங்கல்களில் சற்று கவனமாக செல்லக்கூடிய ஒரு அமைப்பு. பத்தாம் இடம் தொழில் சம்பந்தப்பட்ட இடங்களில் மட்டுமல்ல, ஐந்தாம் இடத்திலே குழந்தைகள் சம்பந்தப்பட்ட இடங்களிலும் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். ஒரு சிலருக்கு வெளிநாடு சென்று குழந்தைகள் படிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மாதங்களிலே கிடைக்கின்ற ஒரு அமைப்பு. இதனால் வரையில் முயற்சி செய்து கிடைக்காத நேர்களுக்கு இந்த மாதங்களிலே கிடைக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு மாற்றத்தையும் துலாம் ராசிக்கு சித்திரை மாதம் நவகிரகங்களில் சஞ்சாரம் நல்ல மாற்றத்தை பத்தாம் இடத்ததிபதி ராசியிலே இருந்து இருக்கின்றது, பதினோராம் இடத்ததி ஏழாம் இடத்திலே இருக்கின்றது என்பது தொழில் கூட்டு தொழிலே இருக்கின்றவர்களுக்கு நல்ல மாற்றம் உயர்வுகளை கொடுக்கின்றது. இரண்டு தனம் ஏழாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவரும் களத்திர சாணாதிபதி சகோதரகாரகன் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்திலே நீச்சமற்ற உங்களுடைய ராசியை பார்க்கின்றது என்பது ஒரு சிலருக்கு ஆரோக்கியத்திலே மருத்துவ செலவுகள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு, இடம் விட்டு இடம் ஊர் விட்டு ஊர் செல்லக்கூடிய ஒரு அமைப்புகளும் இங்கே இருக்கின்றது. ஆனாலும் பத்தாம் இடத்திலே நீச்சமாக நீச்சமாக இருந்து உங்களுடைய ராசியை பார்க்கின்றது என்பது ஒரு சில மருத்துவ செலவுகள் வந்து போகின்றதற்கு தேவையில்லாத கோபங்கள் அலைச்சல்கள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு. நாலாம் இடத்தையும் ஐந்தாம் இடத்தையும் செவ்வாய் பகவான் நீச்சம் பெற்று பார்க்கின்றது வந்து வீடு வாகனம் வண்டி சொத்து சுகங்களிலே மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்தாலும் வாங்குகின்றவர்கள் கொடுக்குகின்றவர்களுக்கும் சிந்தித்து செயல்பட வேண்டிய ஒரு மாதம் இந்த மாதமாக இருக்கின்றது. ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய சாணம் பூர்வ புண்ணிய சாணத்திலே குல தெய்வங்களில் தெய்வங்களை வழிபட்டு வர நல்ல மாற்றத்தை நீங்கள் கண்டடையலாம். அந்த வகையிலே கோச்சார கிரகங்களில் சஞ்சாரங்கள் பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடியவரும் இரண்டு ஏழு கூடியவர் செவ்வாய் பகவான் நீச்சமாக இருந்தாலும் குருவின் அனுகிரகம் சுக்கிர பகவானின் அனுகிரகம் பரிபூர்ணமாக பன்னிரெண்டாம் இடத்திலே இருக்கின்றது. எதிர்பார்த்த தூக்கங்கள் வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய ஒரு அமைப்பு, சுப செலவுகள் நடத்துகின்றதற்கும் நல்ல மாற்றத்தை சுக்கிர பகவான் அஷ்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய ஒரு ஆறாம் இடத்தில் மறைந்து பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கின்றது. கடன் கிடைக்காத நேர்களுக்கும் ஒரு சிலர் கடன் கிடைக்கின்றதற்கு இந்த மாதங்களிலே குரு பகவானும் தேவகுருவும் அசுரகுருவும் பரிபூர்ணமான நல்லதொரு நல்லதொரு பலமாக இருக்கின்ற காரணத்தினாலே உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கின்றது. ஆறு எட்டு பரிவர்த்தனையும் இந்த மாதங்களிலே சரியாக வேலை செய்யக்கூடிய ஒரு சித்திரை மாதமாக லாவாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் தகப்பனார்களால் ஆசை அபிலாசைகளை பூர்த்தி செய்ய நீங்கள் எதிர்பார்த்த திருப்திகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சித்திரை மாதமாக துலாம் ராசிக்கார நேயர்களுக்கு பிறந்திருக்கின்றது. நேயர்களே, நன்றி.
என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு, லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.